எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு May 31, 2025ஆம் ஆண்டு. May 31 என்று சொன்னால் ஈழத்தமிழர்கள் மனதில் டக்குன்னு ஒரு தீ வந்து எரிஞ்சிட்டு போற ஒரு நாள் தான் இந்த நாள். எங்களுடைய ஈழத்து நூலகம், யாழ் நூலகம் எரிக்கப்பட்ட நாள் 31 மே 1981. இந்த நாளை முன்னிட்டு இதை நினைவு கூறும் விதமாகவும் இந்த நாள் சார்ந்து அடுத்தடுத்த கட்டங்கள் நாங்கள் எங்களுடைய நூலகம் சார்ந்து என்ன செய்யலாம் என்ற ஒரு நோக்கத்தோடையும் பிரான்ஸ்ல இளையோர் இணைந்து ஒரு கண்காட்சி ஒன்று செய்திருக்கிறோம். செவ்ரோன் என்ற இடத்துல இந்த கண்காட்சி நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு May 31 நாளும் நாளைக்கு ஜூன் 1ஆம் தேதி இந்த கண்காட்சி வைக்கப்பட்டிருக்கு செவ்ரோன்ல. இந்த அட்ரஸை நான் கீழே போட்டு விடுறேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த அட்ரஸும் கிடைக்க பெற்றிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இங்க பாருங்க, பெரிய ஒரு மண்டபத்துல பல நூறு புத்தகங்களை காட்சிப்படுத்தி பல ஓவியங்களை இங்க காட்சிப்படுத்தி இந்த நிகழ்வு நடந்து கொண்டு இருக்குது. இங்க வந்து போன மக்களை பார்க்கும் பொழுது நான் ஒரு 4 மணிக்கு இங்க வந்தேன். இப்ப 7 மணி, கிட்டத்தட்ட ஒரு 20ல இருந்து 30 மக்கள் தான் வந்து போயிருக்கிறேன். அதுக்கு ஒரே குடும்பத்துல 2-3 பேருன்ற கணக்குல ஒரு 30 மக்களையும் நான் எண்ணையில, அந்த அளவு கூட வரையில. எதற்காக என்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. எதற்காக இப்படியான நிகழ்வுகளை நாங்கள் முன்னெடுக்கிறோம், யாருக்காக இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற கேள்விக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். இளையோர் இணைந்து ஒரு சிறப்பான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய யாழ் நூலக எரிச்ச நாளை அவர்கள் நினைவு கூறி நினைவேந்தி அது ஒரு நினைவேந்தல் நிகழ்வாகவும் அடுத்த தலைமுறைக்கு கூறும் நிகழ்வாகவும் வேற்றிய நாட்டவர்களுக்கு எடுத்து கூறும் நிகழ்வாகவும் செய்து கொண்டிருக்கிறோம். இங்க பல நூல்கள் வைக்கப்பட்டிருக்குது, பல எங்களுடைய ஈழம் சார்ந்த ஓவியங்கள் வைக்கப்பட்டிருக்குது, எங்களுடைய ஈழத்து நூல்கள், ஈழத்து எழுத்தாளர்களுடைய நூல்கள், இங்க புதுவை ரத்னதுரை ஐயா அவருடைய சார்ந்த நூல்கள், அப்படியான நூல்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் இங்கு வந்து பார்வையிடும் மக்களுடைய எண்ணிக்கை மிக குறைவா இருக்கு. அதுவும் செவ்ரோன் நகர்ல தமிழர்களுக்கு பற்றாக்குறையான்ற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுது. நான் 78 டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்னுடைய குடும்பத்தோட இங்க வந்து நிக்கிறேன். எனக்கு 1.5 மணி நேரம் ஓட்டம் கார்ல, ரயில்ல வர்றனாலும் அப்படித்தான். ஆனாலும் நான் என்னுடைய குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு வந்து இங்க 5 மணி நேரமா நிக்கிறேன். ஆனா யாரும் இங்க வரையல என்று தான் சொல்லணும். மனக்கவலையா இருக்குது. நாங்கள் யாரிடம் போய் இதை முறையிடுறேன்னு தெரியாம இருக்குது. தயவு செய்து நாளைக்கு இன்னொரு நாள் இருக்குது, முடிந்த அளவு மக்கள் வாங்கும், வந்து உங்களுடைய ஒரு ஒத்துழைப்பு, இந்த நூலகம் எரித்ததற்கான ஒரு கொந்தளிப்பை நீங்க காட்டுறதுக்கு இது ஒரு வழியா இருக்கும். அதுக்கு அடுத்ததாக இந்த பாரிஸ் மண்ணில, பிரான்ஸ் மண்ணில நாங்கள் எங்களுக்கான அடுத்தடுத்த விடயங்களை எப்படி முன்னெடுக்கலாம் என்ற விடயங்களையும் அறிந்து கொள்றதுக்கு வாய்ப்பா இருக்கும். தயவு செய்து நீங்க எல்லாரும் வருவீங்கன்ற நம்பிக்கையோட உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். உங்கள் பிரியாளவன். நன்றி, வணக்கம்.